Good morning teacher.
வணக்கம் டீச்சர். வணக்கம் Teacher. எங்க துறைய வரைஞ்சு கொடுத்தீங்கல்ல?
ஆமா.
அதே போல எங்களையும் வரைஞ்சு கொடுங்க டீச்சர்.
அதெல்லாம் மனசுல இருந்தாதான் வரைய முடியும்.
அப்ப நாங்கெல்லாம் உங்க மனசுல இல்லையா டீச்சர்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அவருக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஏழை, நான் சொன்னது சரியா போச்சா?
போக போக பார்க்கலாம்.
இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்றேன், வாங்கல.
இல்லை, இது நம்ம ஆளுக்கு தெரிஞ்சா
ஒன்னும் பயப்படாத, நீ எழுதல.
வேணாம் வேணால, ரொம்ப விலை கொடுத்து வாங்காத.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
அப்புறம் உங்க இஷ்டம்ல.
இல்ல, எழுதிட்டு சொல்றேன், அது வரைக்கும் ம் புரிஞ்சுதா?
என்னமோ நீ சொல்ற, ஒண்ணுமே புரியல.
ஆ, இது நல்லா இருக்கு. மாட்டினா அவன். ஆ,
என் தங்கச்சிக்கே மொட்டக்கடுதாசி வந்திருக்கு. எப்ப எழுதியிருப்பா? அன்பே, உன் உயிர் உள்ளவரை உன் நினைவில் நான் இருப்பேன். நிழலாக அல்ல, நிஜமாகவே. இதை கண்டு நீ துடித்தால் உன் துறை கண்ணு. ஓய், வீட்டுல யாரியா? வெளியே வாயா.
வா பாலு, உள்ளவா.
நான் உள்ள வர்றது இருக்கட்டும், நீ முதல்ல வெளியே வா.
என்ன பாலு?
உன் தம்பி என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமாயா? என் தங்கச்சிக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்கான்.
ஏன் தம்பியா? என்ன சொல்ற பாலு?
இந்தாயா படி. என்னையா யோசிக்கிற? படிச்சு பாரு, படிச்சு பாரியா.
அன்பே, உயிர் உள்ளவரை உன் நினைவில் நான் இருப்பேன், நிழலாக அல்ல, நிஜமாகவே.
ம்
நீ நல்ல மனுஷன் தாயா, ஆனா ஏன் நிலைமையை யோசிச்சு பாரு. இந்த விஷயம் ஊருக்குள்ள நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? அவன் இன்னொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறவையா.
சரி, யார் இல்லைன்னு சொன்னா? நீ சம்மதிச்சா அவ இந்த வீட்டுக்கே வாக்கப்பட்டு வரட்டும். நாங்கள் நாளைக்கே பொண்ணு கேட்டு வரோம்.
ஐயா,
என்ன சொல்ற?
ஐயா, உண்மையிலே நீங்க பெரிய மனுஷங்க தான் ஐயா, பெரிய மனுஷங்க தான். நான் உங்களை போய்
ம் நாம் ஒரு முடிவு எடுத்தோம், அவன் ஒரு முடிவு எடுத்திருக்கான்.
அண்ணா,
என்ன காரியம் பண்ணிருக்க? உன்னை அப்படியே கழுத்துல இழுத்து கொன்றுவேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்?
உனக்கு அந்த துறப்பை லவ் லெட்டர் எழுதியிருக்கான்.
லவ் லெட்டரா?
மண்ணும் பொண்ணும் ரெண்டு கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏய், அவ உயிர் உள்ள வரைக்கும் உன்னை காதலிப்பேன்னு எழுதியிருக்கான்.
அதுக்கு என்னண்ணா இப்போ? ஐயோ, அத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
பேசாத. அவங்க அண்ணன் ரொம்ப நல்லவன், நம்ம மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவனே வந்து பொண்ணு கேட்கிறேன்னு சொல்லியிருக்கான். அவன் மூஞ்சில நான் எப்படி முழிக்கிறது? அவன் நாளைக்கு வந்தா என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அம்மா இல்லாத பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுனால நீ இதுவும் பண்ணுவ, இதுக்கு மேலையும் பண்ணுவ. எங்க புத்திய செருப்ப கழட்டி அடிக்கணும் நீ.
அண்ணா,
ஏய், என்ன கொலைகாரனாக்கிறாத.
என்னங்க அதையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? வரட்டுங்க, கேக்கலாம்.
சீனு, சீனு, அண்ணே சீனு எங்க?
ம் ம்
அண்ணா சீனு எங்கண்ணா? ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க?
நான் யாருக்கிட்டையும் பேசுகிற மாதிரி இல்லை. தனா, நீயே சொல்லு.
உன்னை என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி பண்ணிட்டியே தம்பி.
என்னண்ணே சொல்கிறீங்க?
அந்த மணியக்கார பொண்ணுக்கு லவ் லெட்டர் போட்டிருந்தியா, நீயே படிச்சு பாரு. அவன் அண்ணன் எங்களை கேவலமா பேசிட்டு போறான்.
அண்ணே எனக்கு எதுவுமே தெரியாது அண்ணே.
இதுல தெரியறதுக்கு என்ன இருக்கு? உனக்காக என் தங்கச்சி மல்லி காத்துக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு காரியம் நீ பண்ணலாமா தம்பி? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவளையே கட்டிக்கங்க தம்பி.
ம், நாளைக்கு மணியக்கார் வீட்டுக்கு போய் பாக்கியத்தை பொண்ணு பார்க்க போகிறோம்.
அண்ணே
நீ பேசாம இரு, எனக்கு தெரியும்.
எப்படியோ நாம் நினச்ச மாதிரி நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. அன்பே, உயிர் உள்ளவரை உன் நினைவில் நான் இருப்பேன் நிழலாக அல்ல. நிஜமாகவே இதைக் கண்டு நீ துடித்தால் இங்கு என் இதயம் துடிக்கும். நிஜமாக நீ வர நிழலாக காத்திருப்பேன் உன் அன்பு காதலன் துரைக்கண்ணு. பியூட்டிஃபுல்.
ம், எதை சொல்றீங்க?
இந்த தோட்டத்தில் இருக்கிற பூக்களை தான் சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது.
என்ன சொல்றீங்கன்னே புரியல.
புதுசுங்களா? உங்கள் காதில் போட்டிருக்கிற கம்மலை தான் சொல்கிறேன். ரொம்ப எடுப்பாக இருக்குது, அதை தான் சொன்னேன்.
ரொம்ப thanks.
பாக்கியா பிடிச்சிருக்கு.
இல்ல, எப்போ வாங்கி வச்சது இன்னைக்கு தான் போட்டேன். ஆ, துரை, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சொல்லட்டுமா?
என்னது?
என்ன தம்பி, சந்தோஷம் தானே?
என்னப்பா இது, எல்லாரும் சும்மா இருந்தா எப்படி? சட்டு புட்டு பேசி ஒரு முடிவுக்கு வாங்க.
பெரியவரே, பொண்ணை கூப்பிட்டு காப்பி கொடுக்க சொல்லுங்க, அப்பதானே நம்மளும் குடிக்க முடியும்.
பாக்கியாவை கூப்பிட்டு வாங்க.
நம்ம மாப்பிள்ளை கூட வெக்கப்பட்டு இருக்காரு.
அதானே,
இந்த காலத்துல ஆம்பளைக்கு தாமா வெக்கப்படணும். எல்லாருக்கும் காப்பியை கொடுமா.
ஏ பெரியவரே, எடுத்துங்க. பாத்துமா பாத்து. ஆ
நல்லது தாயி.
என்னம்மா, ஃபில்டர் காப்பி தானே?
ஆ சாப்பிடுங்க.
என்னாச்சு?
என்னாச்சுப்பா? என்னன்னு பாருங்க.
என்னாச்சுன்னு பாருங்க. என்னாச்சு? என்னன்னு சொல்லுங்க.
தம்பி, பாக்கிய கர்ப்பமா இருக்கிறா.
கர்ப்பமா இருக்கா? என்ன அநியாயமா இருக்கு?
சத்தம் போடாதப்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நல்லா பார்த்து சொல்லுமா, இது ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை.
சரியா தான் சொல்றியாம்மா?
ச்சே, டேய் எந்திரா. இப்படி தரங்கெட்ட குடும்பத்துல பொண்ணு கேட்டு வந்தது பெரிய தப்பு.
இங்க பாருங்க, யாரு குடும்பத்தை பத்தி என்ன பேசுறீங்க? வார்த்தை அளந்து பேசுங்க.
என்னத்தை அளந்து பேசுறது? என் தம்பி லெட்டர் போட்டான்ற ஒரே காரணத்துக்காக தான் உன் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டேன். உன் மானம் போக கூடாதுன்றதுக்காக தான். இப்போ ஏன் மானம் போயிடுச்சு.
இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் உங்க தம்பி தான். உண்டா இல்லையான்னு அவனே கேளுங்க.
டேய் சொல்றா.
அண்ணே, அந்த பொண்ணை நான் காதலிச்சது உண்மைண்ணே. இதுக்கு நான் காரணம் இல்லை, என்ன நம்புங்கண்ணே.
டேய், நீ காரணம் இல்லைன்னா வேற யாரா காரணம்?
இருங்க தம்பி, நீங்களே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்னன்னு பேசி ஒரு முடிவு எடுப்போம்.
நான் முடிவு பண்ணிட்டேன். என் தம்பி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
முத்துவேலு!
ஏய், யார்கிட்ட கை நீட்டி பேசுற?
டேய், யாரு
ஏய் பாலு,
நிறுத்துங்களே. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. தலைவரே, கூட்டியா பஞ்சாயத்து.
ஏல, வேலைக்கு ஆள் சொல்லியிருந்தேனே, என்னடா ஆச்சு?
நேரத்தை சொல்லிட்டேன் முதலாளி, வந்துடுவாங்க. இந்தாங்க.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. ஐயோ ஐயோ. உன்னை உயிரோட விட மாட்டேன்டா. வாடா. எது உண்மைன்னு பஞ்சாயத்துல தெரியும்டா. உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. ஏய் வாடா.
எல்லாரும் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தா எப்படி? சீக்கிரம் ஆரம்பிங்க.
இங்க பாருங்கப்பா, வழக்கமா பஞ்சாயத்துல உட்காந்து சக்கரை தம்பி தான் தீர்ப்பு சொல்லுவாரு. இப்ப சக்கரையே பஞ்சாயத்துல நிக்கிற நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. துரை, என்னப்பா நடந்துச்சு நீயாவது சொல்லு.
டேய் சக்கரை, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீ இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்குவேன்னு
நானும் நினைக்கல அவளுக்காக நீ இப்படி பேசுவேன்னு.
இவ்வளவு நாள் உன் கூட இருந்தது ரொம்ப தப்புன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சுக்கிட்டல, இனிமே உன்னை நான் விட்டு வச்சா.
ஏல, என்கிட்ட வேண்டால, நான் வரேன்.
என்னையா யோசிக்கிற?
இவன் தான் பண்ணிருப்பான்னு சொல்றேன்.
சக்கரை தம்பி, அவன் சொல்றதெல்லாம் உண்மையா சொல்லுங்க.
கேக்குறாங்கள, சொல்லல.
துரை, எங்களை உட்கார வச்சு நீயே பேசுனா எப்படி இல்ல? சக்கரை தம்பி, நீங்க சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு.
இதுவும் நல்லா தானே இருக்கு.
விடுறா விடுறா என்ன?
உன்னை விட மாட்டேன்டி.
நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்ல. அதுக்கு வேற ஆளை பாத்துக்கோ. பொறுக்கு ராஸ்கல்.
நான் பொறுக்கிதாண்டி இல்லைங்கள. இப்ப என் வாயில ரத்தம் வந்துருச்சு. ஒரு நாளைக்கு நீ வாந்தி எடுக்க நான் காரணமா இருப்பேன்.